முன்னாள் அமைச்சர் douglas தேவானந்தாவுக்கு ஒரு துப்பாக்கி மாத்திரம் கொடுக்கப்படவில்லை. பல துப்பாக்கிகள் வழங்கப்பட்டதாக தெரிவித்து விசாரணைகள் ஆரம்பம். இதன்படி அவருக்கு வழங்கப்பட்டுள்ள மேலும் பத்தொன்பது துப்பாக்கிகள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை கம்பஹா நீதவான் நீதிமன்றில் அவரை முற்படுத்திய வேளை எதிர்வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. நாளை மீண்டும் மழை பெய்யும் வாய்ப்பு. நாட்டைச் சூழ அலைவடிவ காற்று பரவல். தயார் நிலையில் முப்படைகள். நாளை முதல் இலங்கையை சூழ நிலவக்கூடிய அலைவடிவான காற்று காரணமாக மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் நாட்களில் ஏற்படக்கூடிய மழையுடனான வானிலையை எதிர்கொள்வதற்காக அனர்த்த முகாமைத்துவ பிரிவுகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இதன்போது வடக்கு, வடமத்திய, மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலையை காட்டிலும் சீரற்ற வானிலை நிலவக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் புதிதாக தலை தூக்கும் விபச்சாரம். திடீரென சுற்றி வளைக்கப்பட்ட இரண்டு விடுதிகள், பெண்கள் உட்பட பலர் கைது. யாழ்ப்பாணத்தில் உள்ள இரு விடுதிகளில் விபச்சார நடவடிக்கைகள் இடம்பெற்ற சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளன. குறித்த சுற்றி வளைப்பின் போது ஆறு யுவதிகளும் இரண்டு இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கச்சேரியடி மற்றும் ஈச்சமோட்டை பகுதியில் இயங்கி வந்த விடுதிகளை இவ்வாறு சுற்றி வளைக்கப்பட்டு கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. கண்டி மாவட்ட செயலகத்தை அடுத்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கும் வெடிகுண்டு அச்சுறுத்தல். சிறிது நேரம் பரபரப்பானது விமான நிலையம். டோஹா ஹமாத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த விமானத்திற்குள் குண்டுகள் இருப்பதாக வந்த மின்னஞ்சலை அடுத்து பயணிகள் தீவிர சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விமானத்தில் நான்கு பயணிகள் மாறுவேடம் விட்டு தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு தயாராகி வருவதாக மின்னஞ்சல் கிடைத்துள்ளது. விமானம் தரையிறங்கிய பின்னர் தீவிர சோதனைகள் நடத்தப்பட்ட போதும் எந்த ஒரு வெடிபொருட்களும் சிக்கவில்லை. இலங்கையை உலுக்கிய கஞ்சா தோட்டம், ஆறு ஏக்கரில் பிரம்மாண்ட கஞ்சா வளர்ப்பு, சுற்றி வளைத்து தீயிட்டு கொளுத்திய விசேட அதிரடிப்படையினர். இலங்கை பாதுகாப்பு படையினர் மூன்று லட்சத்தி இருபதுக்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகளை கண்டுபிடித்துள்ளனர். அலுத்வெல காப்புக்காடு மற்றும் உனகந்த காப்புக்காடுகளில் நடத்தப்பட்ட சோதனைகளில் சுமார் ஆறு ஏக்கர் நிலத்தில் பயிரிடப்பட்ட சுமார் எண்பது மில்லியன் பெறுமதியான மூன்று லட்சத்தி இருபதாயிரக்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டு அரங்கினை நிர்மாணிப்பதற்காக அமைச்சினால் ஒதுக்கப்பட்ட சுமார் நூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்படாமல் கட்டடங்கள் திணைக்களத்துக்கு மாற்ற உள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். உள்ளக விளையாட்டு அரங்கு தொடர்பான வழக்கு யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் இடம்பெற்று வருகின்றது. நீதிமன்ற தீர்ப்பில் கட்டுவதற்குரிய உத்தரவு கிடைக்குமாயின் அதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்படும். இல்லாவிட்டால் மாற்றுக் காணி ஒன்றை தெரிவு செய்து அங்கு விளையாட்டு அரங்கினை அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு கடற்பரப்பில் எல்லை தாண்டி சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட மூன்று இந்திய மீனவர்களையும் ஜனவரி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நேற்றிரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணியளவில் நெடுந்தீவு கடற்பகுதியில் வைத்து கைதான குறித்த மூவரும் கடற்படையினரால் இலங்கை கரையோர பாதுகாப்பு படையினரிடம் கையளித்திருந்த நிலையில் கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தினரிடம் பாரப்படுத்தப்பட்டுள்ளனர். இதனையடுத்து அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் முற்பகல் பதினோரு மணியளவில் ஊர்காவல்துறை நீதவான் வாசஸ்தலத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது ஜனவரி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
ஆகவே மக்கள் இந்த இந்த என்பிபி அரசினுடைய இந்த அராஜகங்களுக்கு எதிராகவும் ஏமாற்றுத்தனங்களுக்கு எதிராகவும் தையிட்டியிலே நடைபெற மூன்றாம் தேதி நடைபெற இருக்கிற போராட்டத்திலே பெருவாரியாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கிறோம். இந்த தையிட்டியிலே ஒற்றுமையாக போராடுகிற மக்கள் மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்துகின்ற செயல்பாட்டிற்கு என்பிபி அரசாங்கம் அர்ச்சுனா என்கின்ற சமூக விரோதியை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒற்றுமையாக போராடுகின்ற மக்களுக்குள் இருந்து ஒரு சிலரை ஏமாற்றி அவர்களை அழைத்து சென்று பிக்குவோடு பேசி அவர்களுடைய காணிகளை மாத்திரம் விடுவிப்போம் என்கின்ற அடிப்படையிலே ஒரு ஏமாற்றுத்தனத்தை செய்து ஒற்றுமையாக போராடுகின்ற செயல்பாடுகளிலிருந்து வெளியே எடுத்து இந்த போராட்டங்கள் அவசியமில்லை என்கின்ற கருத்துருவாக்கத்தை வந்து அந்த போராடுகின்ற மக்களிடம் இருந்தே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த துரோகத்தனமான செயல்பாட்டிற்கு அந்த சமூக விரோத மனப்பான்மையுடைய ஒரு சமூக ஒரு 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 சமூக ஒழுக்கமற்ற ஒரு ஒரு வக்கிர குணம் கொண்ட அந்த நபரை பயன்படுத்தி இந்த பௌத்த இனவரி கொண்ட பீடமும் இந்த அரச இந்த ரா இந்த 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 இவரை அர்ச்சுனாவை இயக்குவதிலே என்பிபி அரசாங்கம் மட்டுமல்ல, இந்த விகாரியை சட்டவிரோதமாக கட்டிய இராணுவ தரப்பும் இருக்கிறதா என்கின்ற ஒரு பலத்த சந்தேகம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு எல்லையை கடந்து ஆடுகின்ற பொழுது அவருக்கு அவரை தாளாட்டுகின்ற செயல்பாட்டை தான் என்பிபி அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் கூட யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மிகவும் அநாகரிகமான முறையிலே அந்த அர்ச்சுனா என்கின்ற அந்த சமூக விரோதி நடந்து கொண்டிருந்தார். அவர் பாவிக்கின்ற வார்த்தைகள், அவர் அவருடைய செயல்பாடுகள் அனைத்துமே இந்த வளர்ந்து வருகின்ற இளம் தலைமுறையினரை ஒரு வக்கிர குணம் கொண்டவர்களாகவும் பெரியவர்களை மதிக்க தேவையில்லை என்கின்ற ஒரு ஒரு இழி நடத்தை கொண்டவர்களாகவும் மாற்றியமைக்கக்கூடிய வகையிலே தான் அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றது. அபிவிருத்தி செயல்பாடுகளை முற்றாக குழப்பி அந்த என்பிபியினர் எந்த விதமான அபிவிருத்தி செயல்பாடுகளையும் செய்யாமல் இருக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் கடந்திருக்கிற நிலையில் வடமாகாணத்திலோ கிழக்கு மாகாணத்திலோ இந்த விதமான ஆக்கபூர்வமான அபிவிருத்திகளும் நடைபெற்றிருக்காத ஒரு நிலையிலே அவ்வாறு அந்த அபிவிருத்திகளை புறக்கணித்து நிதி ஒதுக்கீடுகளை செய்யாமல் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் இந்த குறிப்பாக இந்த வரவு செலவு திட்டத்தின் பின்னர் நடந்திருக்கக்கூடிய இந்த முதலாவது வரவு செலவு திட்டத்திலே வரவு செலவு திட்டத்திற்கு பிற்பாடு நடைபெற்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த என்பிபியினுடைய உண்மை முகங்கள் அம்பலப்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய வகையிலே வந்து எங்கள் சக அதிக அரச உத்தியோகத்தர்களை அவமதித்தல், சக நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவமதித்தல், அவர்கள் நியாயமான முறையிலே நாகரிகமான முறையிலே கருத்துக்களை முன்வைக்க முற்படுகின்ற பொழுது அது ஒரு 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 படிப்பறிவற்ற பட்டிக்காட்டான் போன்று வார்த்தைகளை பயன்படுத்தி குழப்புதல் போன்ற செயல்பாடுகள் மூலமாக வந்து என்பிபியை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்.
ராஜதந்திரத்திலே எல்லாவற்றிற்கும் பதிலளிப்பது இல்லை. சிலதை கவனத்தில் கொள்வார்கள், சிலது செய்வார்கள், சிலது அமுல் செய்வார்கள். இதெல்லாம் நடைமுறைகள் இருக்கிறதா தெரியும். ஆனால் சில சமயங்களிலே அவர்களுடைய உடம்பு அல்லது மொழியியல் உடலியல் பற்றிலே நாங்கள் காவல்க்கலாம். இப்போ மாகாண சபை விடயத்தை பொறுத்தவரையில் அவர் ஓமண்டாரா இல்லையண்டாரா இல்லையன்னு சொன்னால் நடக்க இயலாது அல்லது என்று என்று கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையாக நடந்தது உங்களுக்கு என்ன சொன்னார் என்று அவர் கேட்டவர். அப்போ நாங்கள் சொன்னோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடுத்த வருஷம் என்று சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடுத்த வருஷம் என்று இருபத்தஞ்சு முடிஞ்சுது. ஆனால் இப்பொழுதும் அடுத்த வருஷம் என்றார்கள். அது இருபத்தாறில் நடக்கும்ன்றது தெரியாது. அதுதான் நடக்க அது வலியுறுத்துறோம். அப்போ அடுத்த வருஷம்ன்றது டிசம்பர் வரையில் போகலாம்ன்ற ஒரு கருத்தை நாங்கள் சொன்னதான் அவர் ஓ next year up to end of டிசம்பர்ன்றது உண்மை, அதை நாங்கள் ஒத்துக்கொள்ளலாம். ஆனால் நாங்கள் வலியுறுத்தி அவர் இல்லை இல்லை நான் செய்ய மாட்டேன், இப்போ சுனாமி வந்துட்டுது இல்லாட்டி தித்வா புயல் வந்துட்டுன்னு அவர் ஒன்றும் சொல்லலை. பாதிப்புகள் பற்றி பேசினோம், நிவாரணங்களை பேசினோம், தாங்கள் நிவாரணம் அளிக்கிறதை பற்றி சொன்னார்கள், என்ன உதவி செய்கிறதை பற்றி சொன்னார்கள். ஓ தாங்கள் எவ்வளவு தூரம் நானூற்றம்பது பில்லியன் தொடர்பான டொலர்ஸ்கள் தொடர்பான விடயங்களை சொன்னார்கள். அதெல்லாம் தெளிவு பண்ணு. ஆனால் சமஷ்டியை பற்றி நாங்கள் ஒரு சமஷ்டி கட்சியை சார்ந்தவர்கள். நாங்கள் பேசுகிற பொழுது அனுரகுமார திசாநாயக்கட போகிறதே பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறதே நான் இதை சொல்லித்தான் ஆரம்பித்தேன். அதே தான் அதே இந்த விடயத்தில் பின்னால் தான் இதை நான் சொன்னேன். ஏனென்றால் நாங்கள் போனது முக்கியமாக அது க கஜேந்திரகுமாருக்கு ஒருவேளை பிறந்த மாகாண சபை முறைமை அல்லது பதிமூன்று கொஞ்சம் இலங்கமாக இருந்தாலும் அவையில் வேண்டாம், ஒற்றி ஆட்சி ஒற்றி ஆட்சிக்குள்ளே அடங்கு, ஒற்றி ஆட்சிக்குள்ளே அடங்க எல்லோரும் போய் நிற்கிறோம் சத்தியப்பிரமாணம் எடுத்து போட்டு ஒற்றி ஆட்சி ரெட்டி ஆட்சி அது வேறு விஷயம். ஒற்றி ஆட்சிக்கெல்லாம் முடங்கி போ முடங்கி போம் என்று சொல்லி போட்டு அப்படியானாக்கள் தேர்தலில் கேட்கறதுக்கு தேர்தலில் கேட்போம். என்ன என்ன அது வந்து ஒரு ஒரு செல்ஃப் கான்ட்ராடிக்டரி சுய முரண்பாட்டோட ஒரு கருத்து. நான் வேண்டாம் வேண்டாம் பேருந்து பேருந்து கேட்கறது தேர்தலில் கேட்பீர்கள் என்றால் இல்லை என்ற பதில் அதில் ஏதோ ஒரு பேட்டியில் காண்டிபன் அவர்களும் சொன்னதை பார்த்தேன், கஜேந்திரகுமார் அவர்களும் அதை வழுக்கி போட்டு சில நேரம் இன்னொரு பேட்டியில் பார்த்து நாங்கள் கேட்போம். ஏனென்றால் அது வேறு யாரும் புளியானாக்கள் அதுக்குள்ள வந்துடக்கூடாதான். சரி, புளியானாக்கள் வரையில்லைன்னா சரியானாக்கள் என்று எங்களுக்கு கருத்தா நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாமே. அதை விட்டுட்டு நீங்கள் அதுக்காக வேண்டாம் வேண்டாம் நீங்கள் புளியானா நீங்கள் போட்டியிட வேணும், எது தேவை? ஏனென்றால் உங்களுடைய ஆக்களுக்கு பதவி தேவை, அதை வச்சுக்கொள்ளலாம், பிரச்சனை கேட்க வேணாம் நான் சொல்லலை. ஆனால் அது நான் கேட்க போகிறோம், மாணவ ஏற்றுக்கொண்டு கேளுங்களேன். அப்போ எங்கே கேட்குற எங்களை கொச்சப்படுத்தக்கூடாது.